Hi, welcome back to my YouTube channel Brand with you. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது itcயில் நீங்கள் முதலீடு பண்ணி பெரிய அளவில் டிவிடெண்ட் வாங்குறதுக்கு வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமாக இருக்குது. ஸோ நான் எப்படி டிவிடெண்ட் வாங்கினேன், என்னோட முதலீடு எவ்வளோ இருந்துச்சு அப்படிங்கிறத இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறீங்க. என்னோட முதலீடு பார்த்தீங்கன்னா வெறும் 2,10,000 ரூபாய் நான் முதலீடு பண்ணியிருக்கேன். நான் டிவிடெண்ட்டாக ரிசீவ் பண்ண தொகை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 88,000 ரூபா வந்து மேலே வந்து நான் ரிசீவ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த திட்டங்களை பற்றியும் மேலும் இந்த itc பங்கில் வந்து நம்ம மேலும் முதலீடு பண்ணலாமா, அதோட கரண்ட் பிஸ்னஸ் எப்படி போயிட்டுருக்கு என்னங்கிறத ஒரு ஷார்ட் பிரீஃபில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கோங்க. இப்போ itcயோட ஒரு ஷார்ட் பிரீஃப் கொடுக்குறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபினான்ஷியலை பொறுத்த வரைக்கும் 2024 காலாண்டில் பார்த்தீங்கன்னா அதோட மொத்த வருவாய் வந்து கிட்டத்தட்ட 18,953 கோடிகளுக்கு வந்து வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத சொன்னாங்க. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 5,638 கோடிகளுக்கு வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதில் இபிஎஸ்ஸாக வந்து 4.51 கிடச்சிருக்கு. இதில் சிகரெட் அதுக்கப்புறம் வந்து அக்ரிகல்ச்சரில் வந்து பெரிய அளவில் க்ரோத் கிடச்சிருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. இதுக்கப்புறம் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்க பண்ண விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்க அதோட itcலேருந்து என்ன பண்ணாங்க, itc ஹோட்டலை வந்து டீமர்ஜ் பண்ணாங்க. இது 2025 ஜனவரியில் நடந்துச்சு. itcலேருந்து itc ஹோட்டலாக பிரித்ததுக்கப்புறம் அதோட வருவாயை பார்த்தீங்கன்னா 14.6% வந்து அதிகரிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அதோட ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து 43.4% வந்து அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற சொல்கிறாங்க. itcயை பொறுத்த வரைக்கும் அதோட என்விரான்மெண்ட்டுக்கு வந்து எப்படியெல்லாம் வந்து கேர் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அவங்களோட கார்பன் திடக்கழிவு அப்புறம் வந்து பாசிட்டிவ் பல ஆண்டுகளாக வந்து அதுக்கு MSCI ESG அப்படிங்கிற AA மதிப்பு வாங்கியிருக்காங்க. இது 7வது வருஷம் தொடர்ந்து வாங்கிட்டு இருக்காங்க. அதாவது வந்து என்விரான்மெண்ட்டுக்கு வந்து கொஞ்சம் கேர் எடுத்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா இப்போ வந்து நிறைய விஷயங்கள் ஒவ்வொரு ப்ராடக்ட்டையும் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் தெரியும், அதில் வர்ற கழிவுகளை எப்படி வெளியேற்றுறாங்க, அதை வந்து மறுசுழற்சி எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிற பலவிதமான விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா itc வந்து AA மதிப்பு வாங்கியிருக்கு, அதாவது AA வந்து ரேட்டிங் வாங்கியிருக்கு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தது itcயோட இப்போ புதிய புதிய ப்ராடக்ட் வந்து மார்க்கெட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது வந்து அவங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. பழைய பிராண்டுகளாக இருக்கக்கூடிய ஆசீர்வாத் ஆட்டா, அப்புறம் சன்ஃபீஸ்ட், அப்புறம் வந்து மங்கள் தீப் அகர்பத்தி, அப்புறம் தூப், இப்படிப்பட்ட பலவிதமான விஷயங்கள் வந்து நிறைய வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிற சொல்கிறாங்க. லாங் டேர்ம் எக்கனாமிக்கலோட அந்த விஷயங்களில் பார்க்குறப்ப வந்து ஈவன் itc வந்து ஈவன் கிராமமாக இருந்தாலும் சரி அல்லது சிட்டியாக இருந்தாலும் சரி பெரிய அளவில் குரோ ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிற நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. பலரும் வந்து அதை கன்சப்ஷன் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற சொல்கிறாங்க. அது மாத்திரம் இல்லாமல் ரீசெண்ட் டயத்தில் வந்து பட்ஜெட்டில் வந்து அந்த வேட்டுக்கு வந்து பெரிய ஒரு சேஞ்சஸ் கொண்டு வந்ததுக்கப்புறம் அது வந்து நிறைய கன்சப்ஷன் துறைக்கு வந்து உதவி இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து அந்த துறை இன்னும் வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ மார்க்கெட்டில் இருக்க ஒரே ஒரு பிரச்சனை என்ன பார்த்தீங்கன்னா நிறைய புதிய புதிய பிராண்டுகள் வந்துகிட்டு இருக்குது. அப்படி இருக்கிறப்ப வந்து itc வந்து FMCGயில் வந்து ஒரு ஸ்ட்ராங் ஒரு ஃபவுண்டேஷன் அமைச்சிருக்கு அப்படிங்கிறத நம்மளாட்டி பார்க்க முடியுது. அடுத்தது வந்து அவங்க ஸ்பைஸ், அதுக்கப்புறம் வந்து ஸ்நாக்கில், டெய்ரியில் வந்து இன்னும் வளர்ச்சி அடைகிறதுக்கு ஃபோக்கஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இது itcயை பொறுத்த வரைக்கும் ஒரு பேசிக்கான ஒரு ஷார்ட்டான இன்ஃபர்மேஷன் நான் கொடுத்துட்டேன். அடுத்தது எனக்கு நான் itc share வந்து எந்த அளவில் வாங்கினேன், எப்போ வாங்கினேன் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம்.
அப்படி பார்க்குறப்ப நான் வந்து itc ஷேர் வந்து 2020லேருந்தே வந்து நான் வாங்குறதுக்கு ஆரம்பிச்சிருந்தேன். அதோட என்னோடய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இதில் itc வந்து நான் வாங்க ஆரம்பித்தப்போ வந்து அதோட ப்ரைஸு 163.35 இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதோட விலை வந்து குறைய குறைய நான் வாங்கிக்கிட்டே இருந்தேன் தொடர்ந்து. அப்படி பார்க்குறப்ப என்னோட குறைந்த அளவு பர்ச்சேஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2020 அதாவது அக்டோபரில் பார்த்தீங்கன்னா 143.27 அப்படிங்கிற அளவுக்கு நான் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் எப்போ வந்து இதோட ஸ்டாக் வந்து வளர ஆரம்பிச்சிச்சோ, அது மாத்திரம் இல்லாமல் இந்த ஸ்டாக்கில் வந்து பெருசாக நான் இதை வாங்கி நான் அக்குமுலேட் பண்ணணும்னு விரும்பல. ஏன்டா ஒரு எத்திக்கலான என்னோட திங்கிங்னால வந்து இதை நான் வாங்குறதை நான் அப்படியே நிப்பாட்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் வந்து கண்ணாமண்ணாண்டு ஏறி கிட்டத்தட்ட 650 ரூபா அப்படிங்கிற அளவுக்கு போயிருந்துச்சு. அந்த 650 ரூபாவில் நான் விற்றுருந்தா கூட எனக்கு வந்து ஒரு 200 ரூபாய் இன்னும் ப்ராஃபிட் கிடச்சிருக்கும். ஸோ 2020ஓட என்னோட இந்த itc பர்ச்சேஸுங்கிறத நான் நிப்பாட்டி 2023லேருந்து ஆக்சுவலாக வந்திருந்த டிவிடெண்ட் தொகை பார்த்தீங்கன்னா எனக்கு நிறையா வந்ததுனால வந்து நான் என்ன பண்ணேன், டைம் டு டைம் வந்து இதில் டிவிடெண்ட் ஸ்டாக்கு, அதாவது நான் வந்த டிவிடெண்ட் வந்து நான் இதில் ஸ்டாக்காக வந்து திருப்பி பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பித்தேன். அந்த பர்ச்சேஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணி எனக்கு இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட அது எவ்வளோ கிடச்சிருக்கு அப்படிங்கிற அந்த டீட்டெயில் பார்க்கலாம். இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறது இந்த எக்ஸலில் வந்து நான் itc எப்பெல்லாம் வாங்கினேன் அப்படிங்கிற அந்த டீட்டெயில், அதுக்கப்புறம் வந்து எத்தனை குவான்டிட்டி வாங்கினேன், அதுக்கப்புறம் என்ன ப்ரைஸுக்கு வாங்கினேன் அப்படிங்கிற அந்த டீட்டெயில் தான் இதில் பார்க்குறீங்க. இது வந்து டோட்டல் காஸ்ட் இங்கே இருக்குது. ஸோ அப்படி பார்க்குறப்ப 2020 வந்து நான் வாங்கினதுக்கப்புறம் இதில் வந்து இந்த ப்ரௌன் கலரில் நான் ஹைலைட் பண்ணியிருக்கிறது எல்லாம் எனக்கு வந்த டிவிடெண்ட் அந்த விஷயங்கள் தான். அந்த டிவிடெண்ட் விஷயம் எல்லாத்தையும் வந்து இதில் டிஐவி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக நான் வந்து என்எஸ்சியில் வாங்கினேன்னா பிஎஸ்சியில் வாங்கினேங்கன்னா அப்படிங்கிற அந்த விஷயங்கள் இங்கே நீங்கள் பார்க்குறீங்க. அப்படி பார்க்குறப்ப 2020 எனக்கு வந்த டிவிடெண்ட்டோட அந்த டீட்டெயில் இங்கே இருக்குது. ஸோ 2021 பார்த்தீங்கன்னா எனக்கு டிவிடெண்ட்டாக எவ்வளோ கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 11,828 ரூபாய் கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் 2022லேயும் டிவிடெண்ட் கொடுத்தாங்க. 2022 டிவிடெண்டில் கிட்டத்தட்ட நமக்கு 13,000க்கு மேலே டிவிடெண்ட் கிடச்சிச்சு. திருப்பி 2023லேயும் டிவிடெண்ட் கொடுத்தாங்க. அந்த டிவிடெண்ட்டோட தொகை பார்த்தீங்கன்னா 6,840 ரூபாய் கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் ஒன் செகண்ட் 2023ல் ஒன் மோர் ஒரு டிவிடெண்ட் கொடுத்தாங்க. அது இங்கே நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் வந்து இந்த ஹைலைட் பண்ணி இந்த க்ரீன் கலரில் நான் ஹைலைட் பண்ணியிருக்கிறது எல்லாம் வந்து நான் வந்து வந்த டிவிடெண்ட்டை வந்து நான் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதுனால ஜஸ்ட் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக வந்து இதில் க்ரீனில் வந்து நான் ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து என்னோடய ரீஇன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்குது. அதை நீங்கள் பார்த்துக்கங்க. ரீசெண்ட் டயத்தில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நான் வாங்கினது வந்து இப்போ 2025 வந்து நான் ஒரு 11,030 ரூபாய்க்கு நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து கிடைச்ச அந்த டிவிடெண்ட் தொகையை வந்து நான் திருப்பி இதில் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன். அது மாதிரி நீங்களும் டிவிடெண்ட் வந்துச்சுன்னா அதை வந்து மேலும் மேலும் அதிலே வந்து நீங்கள் வாங்குறதன் மூலம் உங்களோட காஸ்ட்டை நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். அதுவே வந்து உங்களுக்கு ஓவராலாக பார்த்தீங்கன்னா சப்போஸ் நீங்கள் ஒரு 2 லட்ச ரூபா முதலீடு பண்ணீங்கன்னா டிவிடெண்ட் வருமானமாக வந்து உங்களுக்கு ஒரு 10,000 ரூபா ஒரு வருஷத்துக்கு வந்துச்சுன்னா கூட நீங்கள் அதை என்ன பண்ணலாம், திருப்பி ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறப்ப அந்த 1 லட்ச ரூபாய் காஸ்ட்டுங்கிறது 90,000 ரூபாய் அப்படின்னு வந்துடும். ஸோ இப்படி குறைச்சி குறைச்சி உங்களோட லாபத்தை நீங்கள் அதிகரிச்சுக்க முடியும் அப்படிங்கிறத நான் இங்கே ஷேர் பண்ணிக்கிறேன். 2020 பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8,018 ரூபாய் எனக்கு டிவிடெண்ட் வந்துச்சு. 2021 வந்து 11,828 ரூபா வந்துச்சு. 2022 வந்து 13,000 அதுக்கப்புறம் 2023 பார்த்தீங்கன்னா 17,000 ரூபாய் கிட்டத்தட்ட வந்துருச்சு. 2024 17,788 கிடச்சிச்சு. 2025 பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20,000 ரூபாய் அப்படிங்கிற அளவு கிடச்சிச்சு. ஓவராலாக பார்த்தீங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட 88,265 ரூபா வந்து இந்த 5 வருஷத்தில் எனக்கு டிவிடெண்டாக கிடச்சிச்சு. அந்த டிவிடெண்டை தான் வந்து நான் திருப்பி ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அப்படி பார்க்குறப்ப என்னோட மொத்த முதலீடு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 2,10,000 ரூபா நான் வந்து முதலீடு பண்ணியிருந்தேன். இன்றைக்கி அதோட வேல்யூ வந்து 3,24,000 ரூபா இருக்குது. டிவிடெண்டாக எனக்கு கிடைச்ச தொகை வந்து 88,265 ரூபா டிவிடெண்டாக வாங்கியிருக்கேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த டிவிடெண்ட்டை வந்து நான் வாங்கின அந்த ஆக்சுவல் காஸ்ட்டில் வந்து நீங்கள் மைனஸ் பண்ணிவிட்டு பார்க்குறப்ப வந்து என்னோடய ஆக்சுவல் காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 1,12,000 ரூபா இருக்குது. என்னோடய ஆக்சுவல் காஸ்ட்டை பார்த்தீங்கன்னா 1,12,000 ரூபா தான். ஏன்னா டிவிடெண்ட் வாங்கினதில் வந்து நான் திருப்பி மறுமுதலீடு நான் பண்ணிட்டேன். ஸோ ஆக்சுவல் காஸ்ட்டாக இருக்கிற 2,10,000 வந்து நீங்கள் 88,265 ரூபா கழிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு 1,12,000 ரூபா தான் வரும். ஸோ இதுதான் என்னோடய காஸ்ட்டாக இருக்குது. ஸோ அப்படி பார்க்குறப்ப எனக்கு இன்றைக்கி ரேட்டில் வந்து itc வந்து ஒரு ஷேர் எவ்வளோ காஸ்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 236 ரூபா வந்து இப்போ காஸ்ட் ஆகிருக்கு. கரண்ட் ப்ரைஸ் வந்து itc என்ன ப்ரைஸுக்கு கோட் ஆகிட்டு இருக்குன்னு மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 400 ரூபா, அதுக்கு மேலே ஒரு சில்லற அமௌண்ட் இருக்குது. ப்ளஸ் எனக்கு வந்து itc ஹோட்டலோட அந்த ஷேரும் வந்து அலோகேட் ஆகிருக்கு. வரும் நாட்களில் itc ஹோட்டல் கொஞ்சம் நல்லா இருக்கும் பட்சத்தில் மேபி நான் இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அக்குமுலேட் பண்ணலான் இருக்கேன். கரண்ட் ரேட்டில் பார்த்தீங்கன்னா ஐடிசியோட அந்த பி ரேஷியோ ஸ்லைட்லி கொஞ்சம் அதிகமாக இருக்குது. பட் ஸ்டில் வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் முதலீடு பண்ணுறதா இருந்தால் இது ஒரு நல்ல ஸ்டாக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ யாரெல்லாம் வந்து இதில் முதலீடு பண்ணணும்னு விருப்பப்படுறாங்களோ அவங்க கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா இதில் வந்து நல்ல ஒரு க்ரோத்தும் கிடைக்கிது, டிவிடெண்டும் கிடைக்கிது. பட் எத்திக்கலாக யாரெல்லாம் வந்து இது வேணாம் அப்படிங்கிறவங்க இதை தவிர்த்துக்கலாம் அப்படிங்கிறத தான் நான் ஃபீல் பண்ணுறேன். நான் ஹோல்ட் பண்ணக்கூடிய அந்த ஸ்டாக்கில் வந்து ரொம்ப சொற்பமான அளவு தான் இருக்கிற அந்த ஸ்டாக்கை வந்து என்னென்ன ஸ்டாக் ஹோல்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் வரும் நாட்களில் நான் சொல்கிறேன். என்னோட மொத்த முதலீடு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்து நான் மியூச்சுவல் ஃபண்டில் தான் ஹோல்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். பட் இருந்தாலும் சின்ன சின்ன ஸ்டாக்கில் வந்து நான் ஸ்டில் வந்து வெரி ஃபியூ நம்பர் தான் நான் ஹோல்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். அதை தான் உங்கள்கிட்ட நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.